Praise Lord. கர்த்தர் நல்லவர் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவை இன்றைக்கி காலையில் பன்னெண்டு மணிக்கு, அதாவது என்னோடய இந்த டே, இன்றைக்கி டேயில் ஃபஸ்ட்டு நான் பண்ணுறது கர்த்தருக்காக பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. இந்த நேரத்தில் நான் கர்த்தரை தேடுறேன். கர்த்தருக்காக வசனம் எழுதி தியானிக்க கிருபை செஞ்ச கர்த்தருக்கு நன்றி. இந்த எஃபர்ட்டுக்கும் இப்போ நான் பொறுப்பு கிடையாது, கர்த்தர் தான். Thank you Jesus, thank you. சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா இரக்கம். இரக்கம், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லைங்க. நம்ம கூட நம்ம பிள்ளைங்க மேலே சில சமயம் கோவப்படுவோம், இவ்வளோ தான் ஒரு லிமிட் இருக்கும். நம்ம யாராக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா பிள்ளைங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாராக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் மனுஷங்க தானே நம்ம நம்ம காட்டுற தயவு இரக்கங்களுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கும். அப்படி தானே? போதும், இவ்வளோ தான், இதுக்கு மேலே பொறுமை கிடையாது அப்படிம்போம் பிள்ளைங்க கிட்ட கூட. அப்படி தானே? அந்த அந்த பொறுமையை இழந்து ஒரு ஸ்டேஜில் நம்ம ரியாக்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வேணால் நம்ம ஃபீல் பண்ணி ஆ சாரி இப்படின்லாம் சொல்லலாமே தவிர, ஆனால் கர்த்தர் என்றைக்குமே என்ன பண்ண மாட்டார், நம்மளை கோவிச்சிக்க மாட்டார், நம்மளை தண்டிக்க மாட்டார். அதில் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு நிறைய இருக்குது. புதிய ஏற்பாடை தான் நான் டோட்டலாக என்ன பண்ணுறேன், ஏன்னா இயேசு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து அப்படி மன்னிக்கிறவர், தயவு காட்டுறவர், கிருபை செய்கிறவர், அப்படியே டோட்டலாக அவரோட இதே மாறிடுச்சு. அதனால் அவரோட இரக்கம் எப்படின்னா, வானமும் பூமியும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ, வானம் பூமியும் எவ்வளோ தொலைவாக இருக்கிறதோ, தேவனுடைய இரக்கம் அவ்வளவு பெரிதாக இருக்கிறதுன்னு போட்டிருக்கு. அவ்வளவு இரக்கம், அவ்வளவு நம்ம எத்தனை வாட்டி தப்பு பண்ணாலும் மன்னிப்பார். அதுக்காக நம்ம தப்பு பண்ணிகிட்டே இருக்கலாம்னு அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்னு அர்த்தம் கிடையாது. கடவுள் நம்ம இருதயத்தில் இருந்தால் அடுத்த வாட்டி தப்பு செய்ய விட மாட்டார். அந்த கில்ட்டி ஃபீலிங்கை கொண்டு வந்துடுவார். அடுத்து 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 நம்ம செய்கிற தப்பு, இதை செய்யக்கூடாதுங்கிற அந்த கான்ஷியஸை கொண்டு வந்துடுவார் கர்த்தர். அதனால் அவருடைய இரக்கம் வானம் பூமி எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ, வானமும் பூமியும் எவ்வளவு டிஸ்டன்ஸில் இருக்கோ, அந்த அளவுக்கு நம்ம கர்த்தர் நம்ம மேலே இரக்கத்தை வச்சுருக்கிறாருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வசனம், தேவனே உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை, அவை காலைதோறும் எனக்கு புதியவையாக இருக்கிறது. ஆமென். ஆமாம், அதுக்கு ஒரு லிமிட்டே இல்லை, ஒரு எல்லை கிடையாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு கர்த்தர் இரக்கத்தை காட்டுறார். நம்ம நேற்று எவ்வளவு மோசமாக நடந்துக்கிட்டாலும் சரி, கடவுள் பிள்ளையாக இல்லாமல் உலக பிரகாரமாக வாழ்ந்தாலும் சரி, கர்த்தருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம வேறு ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட்க்கோ என்ஜாய்மெண்ட்க்கோ டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் சரி, எவ்வளவு பண்ணாலும் சரி, அடுத்த நாள் உன்னைய பார் வச்சு செய்கிறேன் பாருன்னு இல்லாமல் திரும்பவும் கர்த்தர் அதே இரக்கம், இரக்கத்தை காமிச்சு இன்றைக்கி என் பிள்ளைக்கு இரக்கத்தை காமிச்சு ப நம்மளை என்ன பண்ணணும், புதுசாக ஒரு இது டே கொடுக்குறாரு. காலைதோறும் எனக்கு புதியவையா புதியவையாக இருக்கிறது. அவர் நம்மளை பனிஷ் பண்ணுறதே கிடையாது, அப்படி தானே? இல்லை, இரக்கம் டெய்லி டெய்லி நமக்கு கிடச்சிட்டே தான் இருக்குது. அதுவும் புதுசு புதுசு இந்த சென்ஸ் திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணுறாரு, இரக்கம் காமிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் எனக்கு இறங்குகிறார். என்னை கேட்டால் தகப்பனை விட ஜாஸ்தியாகவே இறங்குறார் நமக்கு. தகப்பன் கூட ஒரு ஸ்டேஜில் கோவப்பட்டுருவார், அப்படி தானே? தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறதை காட்டிலும் கர்த்தர் எனக்கு இறங்குகிறார்னு சொல்லலாம். சரி, ஓகே. மூணாவது, கர்த்தாவே நான் என் நீதிகளை அல்ல உம்முடைய இரக்கங்களை நம்பி என் ஜெபங்களை ஏறெடுக்கிறேன். ரொம்ப கரெக்டான வசனங்க. நான் ரொம்ப நல்லவளாக்கும், நான் யார் மேலேயும் கோவிச்சிக்கவே மாட்டேன், நான் யார் மேலேயும் யார் பொருளையும் ஆசைப்பட மாட்டேன், நான் வந்து ரொம்ப கடவுளோட பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறவளாக்கும், ரொம்ப நல்லவங்களாக்கும் அப்படின்னு நான் என்ன சுயத்தை நம்புறவ கிடையாது கர்த்தாவே. நான் என்னோடய நீதிகளை நம்பலை. நான் எதை நம்புகிறேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நான் நல்லவா, நான் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப நியாயமாக நடந்துக்கிட்டேன் அதனால் எனக்கு அப்படின்னு நான் எந்த விஷயத்துலையுமே என்னையை நான் பெருமை பாராட்டாமல் கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களை நம்பி என் ஜெபங்களை ஏறெடுக்கிறேன். நீர் எனக்கு தயவு காட்டுங்க, நீங்கள் எனக்கு இதில் அற்புதம் செய்யுங்க, நீங்கள் எனக்கு மிராக்கள் செய்யுங்க, நான் இதில் எதுவுமே கிடையாது கர்த்தாவே, ஒரு பர்சன்ட் கூட நான் ஒர்த்து கிடையாது அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம எப்போதுமே நம்மளை பார்க்கணும் கர்த்தரோட கம்பேர் பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு, கர்த்தாவே நீர் என் பிள்ளைகளுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கத்தை காக்கிறவர். ஆமீன். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைங்களுக்கு அடுத்த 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 ஆயிரம் தலைமுறை மட்டும் நமக்கு என்ன பண்ணுவார், இரக்கத்தை காக்கிறவர். ஆமீன் கர்த்தாவே. Thank you Jesus, thank you. ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமை இன்றைக்கு என்றைக்கு உமக்கே செலுத்துகிறோம். ஆமென்.